Hi friends, good morning. நமக்கு காலையில் நேரத்தில் அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம குளத்துல இந்த ஏரியாவில் தான் நம்ம போய் பார்ப்போம். இதெல்லாம் நல்லா இருக்கும். வாத்தோட நீந்தி அது போகும்போது நல்லா அழகாக இருக்கும். அது குட்டி வாத்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க அந்த குட்டி வாத்து இப்போதான் 2 டேஸ் ஆகுது குஞ்சு பொரிச்சு. அது இன்னைக்கு தான் வெளியில் விட்டுருக்காங்க. இது நல்லா அழகா ஒன்னொன்னா நீந்தி உள்ள வரும், வெளியில போகும். நல்லா அழகா சின்னதா அழகா இப்போதான் விளாண்டுட்டு இருக்காங்க. 2 டேஸ்லயே விளாட ஆரம்பிச்சிட்டாங்க தண்ணிக்குள்ள. அவங்க அம்மா போதும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இவங்க வெஞ்சே வெளியில வரமாட்டேங்காங்க. அடுத்து இன்னொரு ஏரியாவுக்கு போகலாம் வா வேமா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க வரவேணாங்கிறாங்க. அப்புறம் இறங்கிட்டாங்க ஒரு ஆள். இறங்கும் இந்த சைடு ஒரு சின்னதா அது லைட்டா தண்ணி லீக் ஆகி போயிருந்திருக்கும். அந்த இதுலயும் கொஞ்ச நேரம் அது விளாடுவாங்க. பாருங்க, இன்னொன்று வந்துட்டு தாவ போது உள்ளக்க குட்டி அதை உள்ள குளிச்சிட்டு இந்த சைடு போயிட்டு இது பண்றாங்க. குளிச்சுட்டு குடிச்சிட்டு என்ஜாய் பண்றாங்க. ரொம்ப காலை பொழுதுல நல்லா ஹாப்பியா இருக்கும் இது மாதிரி பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மல்லிகைப்பூ செடி வச்சு பார்க்கலாம். மல்லிகைப்பூ செடி வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மல்லிகைப்பூல பஞ்ச் பஞ்சாக மட்டும் இதை நல்லா வாசமா இருக்கும். நல்லா பக்கம் அந்த பிளான்ட் பக்கத்துலேயே போனாலே நல்ல ஒரு வாசமா இருக்கும். அப்படியே நம்ம கொத்து அதை கிள்ளி நம்ம தலையில வைக்கிற மாதிரி தான் அந்த ஃபர்ஸ்ட் டைம் காட்டினால அந்த ஃப்ளவர் அப்படியே வைக்கலாம். அந்த மாதிரி டைப் ஃபுல்லாவே மலர்ந்திருக்கு ஒரே டைம்ல. நல்லா நிறைய மொட்டு வச்சிருக்கு கொத்து கொத்தா. இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ட்ரிம் தான் பண்ணேன். ஒரே இப்போ 1 வீக்குக்கு முன்னாடி ட்ரிம் தான் பண்ணேன். பண்ணிட்டு கீழே தூர்ல என்ன பண்ணிட்டேன்னா நல்லா தோண்டி விட்டு ஓஸ் வச்சு அடிச்சதுல அந்த ரூட் எல்லாம் லைட்டா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அது ஓகே இருக்கட்டும்ன்ட்டு நான் மண்ணை வச்சு நான் இது பண்ணி விடணும். பரவாயில்ல, இருந்தாலுமே அது எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா வளருது. ஒன்று என்னன்னா, மல்லிகைப்பூ வைக்கிற இடம் வந்து நம்ம வந்துட்டு ஒரு நிழலா இருக்கிற பகுதி, தென்னை மரத்து பக்கத்துலயோ ஒரு ஏதாவது நிழல்ல வைக்கணும்னா வைக்கவே வைக்காதீங்க. மல்லிகைப்பூ எப்பவுமே வந்து வெயில்ல தான் இருக்கணும். வெயில்ல இருந்தாதான் இவ்வளோ ஈல்டு நமக்கு எடுக்க முடியும். நம்ம மல்லிகைப்பூ செடி வந்து வெயில்ல வச்சாதான் நிறைய மொட்டுக்கள் வச்சு நிறைய பூ தரும் நமக்கு. இது வந்துட்டு நம்ம ரிமூவ் மூடிடலாம். அதுல அந்த வேர் வந்து தெரியுறது நம்ம இது பண்ணிட்டு அது ஒன்றும் பண்ணாது. ஒரு சைடு பதியும் போட்டு வச்சிருக்கிறேன், ஒன்றும் பண்ணாது. ஆனால் தண்ணி மட்டும் எப்பயும் நல்லா கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி நல்லா வளர்ந்துட்டே இருக்கும், ஹெல்த்தியாக நல்லா புஷியாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டயத்தில் நல்லா நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்ருக்கு. உங்கள் வீட்லேயும் எப்படி எவ்வளோ பூக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். Thank you friends.